ஒரு பொய் வீடியோவை முதல்ல இவங்களே பரப்ப வேண்டியது. அந்த பொய் வீடியோவை ஆதாரமா வச்சு பிரதமர் மாதிரியான உயர்ந்த பதவியில இருக்கிறவங்க இப்படி பேசுறாங்க. இது அழகல்ல ஒன்று, அவமானம் ரெண்டு, பச்சை பொய் மூன்று. பிரதமர் வந்து அவரோட கடைசி அஸ்திரம் தேசபக்தி, மதத்துக்கு ஆபத்து, இந்த ரெண்டை தவிர வேற அஸ்திரமே கிடையாதுங்க. 10 வருஷம் ஆட்சி, எவ்வளவோ சாதனைகளை பத்தி பேச வேண்டிய பிரதமர் அதெல்லாம் ஒண்ணுமே சொல்லாம கடைசியா வந்து அவர் எதுல கொண்டு போய் முடிப்பாருன்னா தேசபக்தி, தேசத்துக்கு ஆபத்து, பாகிஸ்தான் வந்து நம்ம மேல படையெடுக்குது. பிரதமர் ரொம்ப ஆணவமா இருக்காருங்க, அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. அந்த ஆணவத்துக்காவது சரியான அடி கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் கருத்து. அதாவது தோல்வி கூட இல்லை, படுதோல்வி ஏற்படும். 2014 மோடி கவர்மெண்ட் அப்பவும் இதை பற்றி பேசல, 2024 இவ்வளவு காலகட்டத்திலையும் பேசல. இப்ப வந்து அவர்களுக்கான அந்த ஒரு பயம் அப்பட்டமா தெரியுது. இப்ப பிரதமரே அப்படி இந்த அளவுக்கு தரமட்டத்துக்கு இறங்கி பேசுறாரு. ஹேட் ஸ்பீச் ஒரு நடவடிக்கையும் இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் எடுத்ததா தெரியல. உச்சநீதிமன்றம் சூமோட்டோவா நடவடிக்கை எடுக்கணுங்க. ஏற்கனவே பழைய தீர்ப்பு இருக்கு, சூமோட்டோவா எடுக்கணும்னு. ஒன்னும் அவங்க எடுத்த மாதிரி தெரியல. யாராவது இதை உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு போகணும்.
வணக்கம். இது தமிழ் குரலின் மெய்ப்பட பேச இன்றைய சிறப்பு விருந்தினர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
சார், தேர்தல் முதல் கட்டம் முடிஞ்ச அடுத்தடுத்த கட்டங்களுக்கான சுவாரஸ்யங்கள். நம்முடைய பிரதமர் அவர்கள் ஒரு தீவிர ஹிந்து மகாசபா அல்லது இந்துத்துவவாதியாக நேற்றைக்கு பிரச்சாரத்துல உருவெடுத்திருக்கிறார். ராஜஸ்தான்ல அவர் பேசியிருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இதற்கு முன்னால் பிரதமராக இருந்தவர்கள் அந்த மாண்பை காக்கக்கூடிய இடத்துல இருந்தவங்க பேசுவாங்களா நமக்கு தெரியல. இந்த நாட்டினுடைய வளங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு போய் இஸ்லாமியர்களுக்கு கொடுப்பதற்காக காங்கிரஸ் ஆட்சிக்கு வர துடிக்கிறதுங்கிற மாதிரியான ஒரு சார்ஜ் எல்லாத்தையும் அஸ்திரத்தையும் பயன்படுத்திட்டு கடைசியில எதுவுமே செட் ஆகலன்னு வழக்கமான ஹிந்து வர்சஸ் முஸ்லீம் போலரைசேஷனுக்கு வந்துட்டாங்களா? இந்த கருத்தை எப்படி பாக்குறீங்க?
கரெக்ட். அதாவது இதுதான் கடைசி அஸ்திரம், கடைசி ஆயுதம். பிரதமர் இதுக்கு முந்தி இப்படி பல முறை பேசியிருக்கிறாரு. ஆனா இந்த முறை பேசியது ரொம்ப அதிகப்படியாக தெரிகிறது. என்ன காரணம் அப்படின்னா, நாட்டின் எல்லா வளங்களையும் எடுத்து இஸ்லாமியர்களுக்கு கொடுப்பது அப்படிங்கிற அந்த மன்மோகன் சிங் வீடியோவே டாக்டர்டு வீடியோ. அதுவே வந்து இணையத்துல முழு வீடியோ இருக்கு. இதை வந்து வெட்டி ஒட்டி அவர் நிறைய பேசியிருக்கிறாரு. இந்த நாட்டின் வளங்கள் எல்லாத்துக்கும் பொதுவானதா இருக்கணும், அதுல வந்து ஒடுக்கப்பட்டோர், பிற்படுத்தப்பட்டோர் இப்படியே பேசி மைனாரிட்டியும் சேர்த்திருக்கிறாரு. இவங்க அதெல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிட்டு வெறும் மைனாரிட்டியை மட்டும் வச்சு அந்த வீடியோவை வந்து இணையத்துல சுற்று விட்டுருக்கிறாங்க. அதையே வந்து பிரதமரும் எடுத்து பேசியிருக்கிறார். அதாவது ஒரு பொய் வீடியோவை முதல்ல இவங்களே பரப்ப வேண்டியது, அந்த பொய் வீடியோவை ஆதாரமா வச்சு பிரதமர் மாதிரியான உயர்ந்த பதவியில இருக்கிறவங்க இப்படி பேசுறாங்க. இது அழகல்ல ஒன்று, அவமானம் ரெண்டு, பச்சை பொய் மூன்று.
இந்த விஷயம், அதாவது இதுக்கு முன்னாடி பேசியிருந்தா 2014லயே அவங்க கவனத்துக்கு ஆப்வியஸா வந்திருக்கும், அவங்க அப்பயே பயன்படுத்திருப்பாங்க. பட் 10 வருஷம் நீங்க ஆட்சியில இருந்துட்டு இப்ப பேசுறீங்க அப்படின்னா உங்களுடைய ராமர் கோவிலோ அல்லது 370யோ அல்லது மக்கள் நலத்திட்டங்களோ எடுபடலன்னு பார்க்கணுமா நார்த்ல?
கரெக்ட். 2006ல பேசின மேட்டருங்க இது. இன்னைய தேதிக்கு 18 வருஷம் ஆச்சு பேசி. நடுவுல 2009 அத்வானி பிரைம் மினிஸ்டர் கேம்பெயின், அதுலயும் வந்து யாரும் இதை பத்தி பேசல. அஃப்கோர்ஸ் வந்து UPA 2 தான் ஜெயிச்சு வந்தது. 2014 மோடி கவர்மெண்ட், அப்பவும் இதை பற்றி பேசல. 2024ஓட இவ்வளவு காலகட்டத்திலையும் பேசல. இப்போ வந்து அவர்களுக்கான அந்த ஒரு பயம் அப்பட்டமா தெரியுது. ராமர் கோயில் மிகப்பெரிய அளவுக்கு ஓட்டு வங்கியை பெற்று தரும்னு நினைச்சாங்க. இப்படி உத்தரப்பிரதேசத்திலே அடி வாங்குது பாஜக. உத்தரப்பிரதேசத்துல ரஜபுத்திர ஓட்டு வங்கி அது பெரிய அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்கிறது பிஜேபியோட கணக்கு. அந்த இடத்துல அது ஃபெயிலியர்னு ஆயிடுது. ராமர் நெற்றியில சூரிய திலகம் வச்சது பெரிய அளவுக்கு எடுபடும்னு நினைச்சாங்க, அதுவும் வந்து எடுபடலை. அப்படியான ஒரு சூழ்நிலையில் இந்த அஸ்திரத்தை பயன்படுத்துறாங்க. அதாவது அதிகப்படியான குழந்தைகள் பெற்றுக்கொள்ளணும்னா பிரதமரே வந்து அவர் வீட்டுல 6வது புள்ளியோ 7வது புள்ளியோ, எங்க தலைமுறையில வந்து 5 குழந்தைகள் 6 குழந்தைகள்லாம் எல்லா குடும்பங்களும் இருந்ததுங்க. எப்போ குடும்ப கட்டுப்பாடு இதெல்லாம் வந்து தீவிரமா உணர தொடங்கணும்? 60களுக்கு பிறகு, இன்னும் சொல்ல போனாலும் 67க்கு பிறகுதான். நானே எங்க அப்பா அம்மாவுக்கு 3வது குழந்தை தான். எங்க எனக்கு முன்னாடி இதெல்லாம் 7, 12 இதெல்லாம் கூட நீங்க சர்வசகஜமா பார்க்கலாம். ஆக இதுல வந்து மதம் முக்கியம் இல்லை. பல நேரங்கள்ல நமக்கு குடும்ப கட்டுப்பாடு பற்றிய பெரிய சிந்தனைகள் இல்லாம இருந்தது. அப்புறம் போக போக அந்த சிந்தனைகள் வந்துருச்சு. இன்னைக்கு இஸ்லாமிய குடும்பங்களையும் ரொம்ப குறைந்த குழந்தைகளை நம்ம பார்க்க தான் செய்யறோம். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பேசுறதே தப்பு. இதுக்கு முந்தைய உத்தரப்பிரதேசம் முதல்வர் வந்து அப்பா ஜான்கள் அப்படின்னு பேசினாரு. அப்பா ஜான்கிற வார்த்தை வந்து அவங்க இஸ்லாமியர்கள் மரியாதைக்காக விழிக்கிற ஒரு சொல்லு. அப்போ அப்பா ஜான்கள்னு குறி வச்சு பேசினாரு. அப்பவுமே ரொம்ப கண்டனம் எழுந்தது. இப்ப பிரதமரே அப்படி இந்த அளவுக்கு தரமட்டத்துக்கு இறங்கி பேசுறாரு. ஹேட் ஸ்பீச்சு ஒரு நடவடிக்கையும் இது வரைக்கும் தேர்தல் ஆணையம் எடுத்ததா தெரியல. உச்சநீதிமன்றம் சூமோட்டோவா நடவடிக்கை எடுக்கணுங்க. ஏற்கனவே பழைய தீர்ப்பு இருக்கு சூமோட்டோவா எடுக்கணும்னு. ஒன்றும் அவங்க எடுத்த மாதிரி தெரியல. யாராவது இதை உச்சநீதிமன்றத்துக்கு கொண்டு போகணும். ஒட்டுமொத்தத்துல வந்து பாரதிய ஜனதா ஃபர்ஸ்ட் ஃபேஸ்ல பெரிய தோல்விங்கிறது எல்லாருக்குமே தெரியும். தமிழ்நாட்டுல எல்லாம் எந்த வாய்ப்பும் கிடையாது. செகண்ட் ஃபேஸ்லயுமே வந்து கேரளால எந்த வாய்ப்புமே கிடையாது. செகண்ட் ஃபேஸ்ல இருக்கிற அந்த தொகுதிகள் கிட்டத்தட்ட 80க்கும் மேற்பட்ட தொகுதிகளை பார்த்தா ஒரு 10-20 வந்தாலே ஆச்சரியங்கிற மாதிரி தான் தெரியுது. ஆக மொத்தத்துல ஒரு 182 தொகுதி ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் ஃபேஸ். 182 தொகுதிக்கே வந்து 50 தொகுதி பிஜேபி ஜெயிச்சா ரொம்ப ரொம்ப ஆச்சரியம். அப்போ எடுத்த எடுப்புலேயே வந்து 130 தொகுதி நான் பிஜேபி பிளாக்குக்கு போகுது. இப்போ இன்னும் அடுத்தடுத்த கட்ட தேர்தல்கள் இருக்கு. கால்குலேஷன்ஸ் எல்லாமே பிஜேபிக்கு அகைன்ஸ்டா இருக்கு. வெளிநாட்டு பத்திரிகைகளும் அகைன்ஸ்டா வந்து கருத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. எலான் மஸ்க் மாதிரி ஒருத்தர் வந்து அவர் அப்பாயின்மெண்ட்டை கேன்சல் பண்ற அளவுக்கு போயாச்சு. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ ரொம்ப ஃப்ளூயிடா இருக்கு, மோடி மீண்டும் பிரதமர் ஆவாங்கிற நம்பிக்கை இல்லை.
ஒரு இந்திய நாட்டோட பிரதமர் அவரை சந்திக்கிறதுக்கு ஒரு வெளிநாட்டில இருந்து ஒரு முதலீட்டாளர், ஆனா அந்த அப்பாயின்மெண்ட்டே அவர் கேன்சல் பண்றாருங்கும் போது அது மறைமுகமா பல சங்கேத செய்திகளை உணர்த்துது. இதெல்லாம் வச்சுதான் பிரதமர் வந்து அவரோட கடைசி அஸ்திரம் தேசபக்தி, மதத்துக்கு ஆபத்து, இந்த ரெண்டை தவிர வேற அஸ்திரமே கிடையாதுங்க. 10 வருஷம் ஆட்சி, எவ்வளவோ சாதனைகளை பத்தி பேச வேண்டிய பிரதமர் அதெல்லாம் ஒண்ணுமே சொல்லாம கடைசியா வந்து அவர் எதுல கொண்டு போய் முடிப்பாருன்னா, தேசபக்தி, தேசத்துக்கு ஆபத்து, பாகிஸ்தான் வந்து நம்ம மேல படையெடுக்குது, இல்லைன்னா பாகிஸ்தானால நம்ம தேசம் டெரரைசம் கூடுது, அர்பன் டெரரைஸ்ட்ங்கிற வார்த்தையெல்லாம் பயன்படுத்தி இருக்கிறாரு. அப்ப நீங்க என்னத்தை கண்ட்ரோல் பண்ணீங்க? 10 வருஷம் ஆட்சியில இருந்தீங்கல்ல, அர்பன் டெரரைஸ்ட் எல்லாம் ஒழிச்சிருக்கணும்ல. கருப்பு பணத்தை ஒழிச்ச கதையெல்லாம் இருக்கு. கருப்பு பணத்தை ஒழிச்சிட்டோம்னு சொன்னாங்க, கடைசியில வந்து அதுல அது அப்படியான ஒரு செயல்பாடே வந்து சிஸ்டத்துல இல்லை, நல்லாவே தெரியுது. அப்போ எல்லாமே வந்து தவறுதலான கற்பிதங்கள், தவறுதலான கனவு, ஆணவ போக்கு. பிரதமர் ரொம்ப ஆணவமா இருக்காருங்க, அதுல ஒன்றும் சந்தேகம் இல்லை. அந்த ஆணவத்துக்காவது சரியான அடி கொடுக்கப்பட வேண்டும் என்பதுதான் கருத்து. அதாவது தோல்வி கூட இல்லை, படுதோல்வி ஏற்படும்.
இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்க அப்படின்னா, காங்கிரஸ் சொன்னதை அவர் நல்லா ட்விஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. இன்இக்வாலிட்டி ஜாஸ்தியா இருக்கு, வெல்த் சார்ந்து நாங்க சர்வே எடுப்போம் என்று சொன்னதற்கு பெண்களிடம் இருக்கக்கூடிய, குறிப்பாக நம்முடைய தங்கைகள் அம்மாட்ட இருக்கக்கூடிய தங்க வெள்ளி நகையெல்லாம் புடுங்கில அதை அவங்களுக்கு கொடுத்துருவாங்க அல்லது இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள் என்பது அது பெண்களிடம் அந்த ஒரு அச்சத்தை ஏற்படுத்துவது. அதை நம்ம இன்னும் எப்படி சார் பாக்குறது?
தாலிக்கே ஆபத்துன்னு சொல்றாரு, மங்கள் சூத்ராங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு, தாலிக்கே ஆபத்து அப்படின்னு சொல்றாரு.
மங்களசூத்ரா.
ஆக்சுவலா இந்த நாட்டுல இருப்பவர்களுக்கு இல்லாதவர்களுக்குமான வித்தியாசம் ரொம்ப அதிகமாயிட்டே வருது. பிரதமர் எந்த இடத்துல எக்ஸ்போஸ் ஆகிறாருன்னா, அவர் குறிப்பிட்ட சில நண்பர்களுக்காகத்தான் அவர் எல்லா சலுகைகளும் காட்டுறாரு அப்படிங்கிற விஷயம் பளிச்சுன்னு எல்லாத்துக்குமே தெரியுது. ஒரு ஏர்போர்ட்ல இருந்து இன்னைக்கு ரயில்வே ஸ்டேஷன் வரைக்கும், ரயில் வரைக்கும் தனியார் மயமாக்க போறாங்க. தனியார் மயமாக்குறதும் ஒரு குறிப்பிட்ட நிறுவனங்களுக்கு தான். ஒரு காலத்துலங்க BSNL எவ்வளவு பெரிய ஒரு நிறுவனமா இருந்துச்சு, எவ்வளவு தூரம் வந்து அவங்க தொலைத்தொடர்புல வந்து பெரிய அளவுக்கு முன்னேறி இருந்தாங்க. VSNL அதுதான் வந்து நம்மளோட இன்டர்நெட்டுக்கே ஆதிங்க. 1994 95 காலகட்டம், அப்பதான் முதல்ல நெட்டு வருது. 12,000 ரூபாங்க, ஷெல் அக்கௌண்ட்னு பேரு, வெறும் எழுத்து மட்டும் தான் வரும் உங்க கம்ப்யூட்டர்ல. 56 kbps தான் ஸ்பீடே, மொத்த ஸ்பீடே. அதுக்கு பிறகு TCP IP account வந்துச்சு, அதுலதான் படம் வருங்க, கிராபிக்ஸ் வரும். மொத்தமே இவ்வளவுதான். நீங்க நெட்டு பாத்தீங்கன்னா டெலிஃபோன் பேச முடியாது, டெலிஃபோன் லைனோட அது கனெக்டட். 2004 பிராட்பேண்ட் வரும்போது 256 kbps, அப்பதான் வந்து நெட்டு பேசினாலும் நெட்டு பார்த்தாலும் டெலிஃபோன் பேச முடியுங்கிற அந்த வசதி வந்துச்சு. ஆனா அதுக்கு பிறகு எல்லா முன்னேற்றங்களும் யார் கையில போய் சிக்கி இருக்குன்னு பாருங்க.
நம்மளோட நெட்டு கனெக்டிவிட்டியோட எல்லா முன்னேற்றங்களும் குறிப்பிட்ட நிறுவனங்கள் கையில தான் இருக்கு. ஆனா பிஎஸ்என்எல் அவ்வளவு பெரிய ஒரு ஸ்டேட் நிறுவனங்க இன்னைக்கு என்ன நிலைமையில இருக்கு யோசிச்சு பாருங்க. அவங்களோட எல்லா விதமான சலுகைகளும் பறிக்கப்பட்டு விட்டன. பிஎஸ்என்எல் எம்ப்ளாயிஸ் நம்பரை குறைச்சாச்சு. இன்னும் சொல்ல போனால் பல இடங்கள்ல வந்து பென்ஷன் வழங்கப்படவில்லை, அந்த புகார்களும் வர ஆரம்பிச்சிருச்சு. நியாயமா பார்த்தா நம்ம நாட்டுல இருக்கிற எல்லா டெலிபோன் போஸ்ட், எல்லா டெலிபோன் கனெக்ஷனும் பிஎஸ்என்எலுக்கு சொந்தம். அப்போ கனெக்டிவிட்டிங்கிற ஒரு மாபெரும் விஞ்ஞானம் வந்து முன்னேறி வரும்போது முதல் பெனிஃபிட் யாருக்கு கிடைச்சிருக்கணும்? பிஎஸ்என்எல் தானேங்க கிடைச்சிருக்கணும். ஆனா யாருக்கு கிடைச்சது? அப்ப அது எப்படி வந்து 10 வருஷ ஆட்சியில வந்து பிரதமர் அந்த சலுகைகளை காட்டலன்னு எப்படி சொல்ல முடியும்? நியாயமா பார்த்தா பிரதமர் என்ன பண்ணிருக்கணும்? பிஎஸ்என்எல்க்குலாம் அந்த அவ்வளவு சலுகையும் காட்டியிருக்கணும். இப்படி வந்து நீங்க இது நான் சொல்றது ஒரு உதாரணங்க. நீங்க ஏர்போர்ட் முக்காவாசி ஏர்போர்ட்ல போய் இறங்குனீங்கன்னா அதானி ஏர்போர்ட் தான் எல்லாமே. ஆனா ஏர்போர்ட்டுக்கு நிலம் கொடுத்த போது என்ன கண்டிஷன்ல நிலம் கொடுத்தாங்க பெரியவங்களா? நம்ம மெட்ராஸ் ஏர்போர்ட்டுக்கே ஓமந்தூரார் கொடுத்த நிலங்க என்ன கண்டிஷன்? அது ஸ்டேட் என்டர்பிரைஸ். ஒரு அரசாங்கம் வந்து ஏர்போர்ட்டுக்கு நிலம் தேடும் போது நம்ம கொடுக்கணும்னு இலவசமா கொடுத்த நிலம். அதை தூக்கி அதானிக்கு தார வார்க்கிறதுக்கு இவருக்கு என்ன உரிமை இருக்கு? இவர் என்ன பிரதமர் தானே, 5 வருஷம் ஆட்சியில இருப்பாரு, 5 வருஷம் ஆட்சியில இல்லாம போவாரு. ஆனா ஃபார் ரீச்சிங் சேஞ்சஸ் கொண்டு வந்து இந்த நாட்டுல வந்து திருத்தவே முடியாத மாறுதல்களை எல்லாம் கொண்டு வந்து உள்ள திணிச்சிட்டாரு. அப்படி இருக்கும்போது இவரு காங்கிரஸ் வந்து அந்த மாதிரி செய்யுதுன்னு சொல்லி அவர் புலம்புறதே வந்து ரொம்ப பைத்தியக்காரர். காங்கிரஸை பல முறை நம்ம பனிஷ் பண்ணியிருக்கோம். ராஜீவ்காந்தி காலத்துல 400 சீட்டு இருந்தது. அடுத்த தேர்தலில் எவ்வளவு சீட்டு வந்தாங்க? 200க்கு கீழே. நம்ம பனிஷ் பண்ணியிருக்கோம். பிபி சிங் ஆட்சி வந்தது. எத்தனை முறை காங்கிரஸ் தண்டனைக்குள்ளாயிருக்கிறது? அப்படின்னா இவங்களுக்கும் தண்டனை கொடுக்கணுங்கிறத பிரதமரே ஒத்துக்கிற மாதிரிலாம் ஆகுது.
இந்த டைம் டியூரேஷன் சார், முதல் கட்ட வாக்குப்பதிவு முடிந்து 2 நாட்களுக்குள்ள பிரதமர் கடைசி அஸ்திரத்தை எடுக்கிறார் அப்படின்னா சில தகவல்கள் அவங்களுக்கு போயிருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும்.
கண்டிப்பாங்க.
தீர்க்கணும்.
அதாவது எப்போதுமே நீங்க தேர்தல் முடிஞ்ச உடனேயே எல்லா கட்சிகளுமே வந்து சில சர்வேக்கள் எடுப்பாங்க. உதாரணமா கொடுத்த பணம் ஒழுங்கா போய் சேர்ந்ததா, அப்புறம் வந்து வேலை ஒழுங்கா பார்த்தாங்களா, பல நேரங்கள்ல வேட்பாளர்களை போட்டிருப்பாங்க, சரியா வேலை பார்த்திருக்க மாட்டாங்க. பொறுப்பு அமைச்சர்கள் இருப்பாங்க, சரியா வேலை பார்த்திருக்க மாட்டாங்க. இது எல்லாமே தலைமை வந்து இந்த பிகர்ஸை கலெக்ட் பண்ணும். அப்படி கலெக்ட் பண்ணும்போது உண்மையிலேயே என்ன ஸ்கோப் இருக்குங்கிறதே அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. உளவுத்துறை வந்து ஒரு தகவல் கொடுக்கும். ஆனா இது இண்டிபெண்டன்ட் சர்வே. போன தடவை 2019 அதிமுக வந்து அப்படியான சர்வே நடத்துச்சுங்க. அப்போ மக்களவை தேர்தலில் ஒன்றும் ஜெயிக்க முடியாதுங்கிற ஒரு ரிசல்ட் தெரிஞ்சிருச்சு. மக்களவை தேர்தலோடு சேர்த்து 18 சட்டமன்ற இடைத்தேர்தல், அதுலயும் வந்து அதிமுக வீக்கா இருந்துச்சு. அடுத்தாப்புல உடனே ஒரு 4 சட்டமன்ற தேர்தல் அறிவிக்க வச்சு அது 18ஓட சேர்த்து வந்திருக்க வேண்டிய 4ங்க, அதை தனியா நடத்துனாங்க. அதுல வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து அதிமுக கான்சன்ட்ரேட் பண்ணி அப்படிதான் அந்த மெஜாரிட்டியை தக்க வச்சது. இன்னமும் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் சொல்லுவாரு, எங்களோட கோஆபரேஷன் இருந்ததுனாலதான் நீங்க ஆட்சியில இருந்தீங்க. என்ன காரணம்னா அந்த 18 நாள் 22 சட்டமன்ற தொகுதியில கூட்டணி கட்சிகளுக்கு எந்த பங்கும் கொடுக்கல.
ஃபுல் அண்ட் ஃபுல் அதிமுகவே நின்றுச்சு. அப்படி நிற்கும் போது தான் அவங்க வந்து 9 சீட்டோ 8 சீட்டோ ஜெயிச்சாங்க. அதுலதான் அந்த மெஜாரிட்டியை அவங்க தக்க வச்சாங்க. ஏன்னா அவங்க 122ல இருந்து 116க்கு மெஜாரிட்டி லெவலுக்கு இறங்கிட்டாங்க. 117க்கும் கீழே இருந்தாங்க. மெஜாரிட்டி இல்லாம தான் அந்த அரசாங்கம் நடந்துகிட்டு இருந்தது பிஜேபி தயவால. பிஜேபி அதை அப்பப்போ சொல்லி காட்டும், எங்க தயவுல தானே நீங்க வந்து ஆட்சியை வச்சிருந்தீங்க அப்படின்னு. இதெல்லாம் வந்து ஒரு 4-5 வருஷம் கழிச்சு மனக்கசப்புகள் ஏற்படும் போது, தோழமை உணர்வு முறியும் போது வெளிவருகிற பகிரங்க உண்மை. ஆனா அது அப்பவுமே நம்ம சொல்லியிருப்போம். நீங்க பழைய வீடியோக்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அப்பவுமே சொல்லியிருப்பேன். ஆனா யாரும் அதை வந்து பொருட்படுத்தியிருக்க மாட்டாங்க. இன்னைக்கு அது எல்லாமே வெட்ட வெளிச்சமா தெரியுது. அப்போ இதே சர்வேயை வந்து பிஜேபி எடுத்திருக்கல, முதல் கட்ட தேர்தல் முடிஞ்ச உடனே எடுத்திருக்கோம். அதுல மினிமம் எஸ்டிமேட்டுங்கிறது 30ங்க, இன்னும் குறைவா இருந்திருக்கும் அவங்களுக்கு. தமிழ்நாட்டை வந்து ஆகா ஓஹோ லயன் அண்ணாமலை, அண்ணாமலை தான் வந்து மிகப்பெரிய தலைவர், அவர் வந்து எல்லாரையும் விட பெரியவர், அண்ணாவை விட பெரியவர் இப்படின்னு அது ஒரு சொற்பிம்பம் இருந்துச்சு. அங்க பயங்கரமா டெல்லியில விபூதி அடிச்சு வச்சிருந்தாரு இவரு. இப்ப அது எல்லாமே வந்து வெளியில தெரிஞ்சிருக்கும். இங்க தமிழ்நாட்டுல எதுவுமே போனி ஆகாது பிஜேபிக்கு அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். அது பிராக்டிகலி ஸ்பீக்கிங்க ஒரு 25 to 28 இடங்கள்ல பிஜேபி டெபாசிட் போயிடும். அதான் பிராக்டிகல் ரியாலிட்டி. இது தெரிய வரும் இல்லையா? அது எப்படி வந்து அவங்க ஒரு ஒப்பீனியன் போலோ ஒரு எக்ஸிட் போல் மாதிரி ஒரு சர்வே எடுக்காம இருப்பாங்க? எல்லா கட்சியும் எடுக்கும், 7 கட்ட தேர்தலுக்குமே எடுக்கும். தமிழ்நாட்டுல இப்ப நம்ம எடுத்து முடிச்சிருப்போம், வட மாநிலங்கள்ல இப்ப எடுப்பாங்க. இந்த தேர்தல் முடிஞ்ச, இந்த வாக்குப்பதிவு முடிஞ்ச பிறகு எடுப்பாங்க. அப்ப எடுக்க எடுக்க தான் கோர்ஸ் கரெக்ஷன் வரும். அது எடுக்கலைன்னாலும் கஷ்டம். 7 கட்ட தேர்தல் நடக்கும்போது இப்படி எடுக்கலைன்னா கோர்ஸ் கரெக்ஷன் பண்ண முடியாது. அப்ப எடுத்த உடனே இந்த ரிசல்ட் வந்திருக்குங்க பிஜேபிக்கு. அதாவது 100 சொச்சம் தொகுதியிலையும் 102 தொகுதியிலையும் 15-20 கூட தேராதுங்கிற முடிவுக்கும் அவங்க வந்திருப்பாங்க. அப்போ அடுத்த கட்ட தேர்தலில் அதை ஈடுகட்டுறதுக்காக என்ன செய்யலாம் அப்படின்னா, ராஜஸ்தான் அந்த காலத்திலேயே வந்து என்னோட அந்த 80s நான் பத்திரிகைகள்லாம் இருக்கும்போது சதி மாதா ரூப் கன்வர்னு ஒரு கேர்ள் வந்து தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. 18 வயசு, உடன்கட்ட ஏத்தப்பட்டாளுங்கிறது தான் அதுல பெரிய பிரச்சனை. அதை அஸ்தியெல்லாம் எடுத்துட்டு ஊர்வலமா போய் சதி மாதான்னு சொன்னது பிஜேபி தான். அப்பவுமே பெரிய எதிர்ப்பு நகர்ப்புறங்கள்ல இருந்துச்சு. ஸோ ராஜஸ்தான்ல இந்த உணர்வை தூண்டலாம், மத்திய பிரதேசத்துல தூண்டலாங்கிறது அவங்களுக்கு எண்ணமா இருக்கும். இந்த பாகிஸ்தான் உணர்வு, அப்புறம் வந்து முஸ்லிம்களுக்கு ஆதரவானதுங்கிற ஒரு சொற்பிம்பம், அப்புறம் வந்து இந்த இந்து மத உணர்வுகளை தூண்டி விடுதல், இது எல்லாம் வந்து இப்போ ஒர்க் அவுட் ஆகாது. அதை இவங்க புரிஞ்சுக்கல. என்ன காரணம்னா வேலையின்மையும் பொருளாதாரமும் தான் இந்த தேர்தலோட பிரச்சனை, மதம் அல்ல. பாகிஸ்தான் ஒடிஞ்சு போய் கிடக்காங்க, அவங்க எங்க படையெடுத்து வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. அப்போ இயல்பாகவே வந்து பிரதமர் மோடி அவரோட கோர்ஸ் கரெக்ஷனாக இந்த 80க்கும் மேற்பட்ட தொகுதிகளில் நடக்கிற செகண்ட் ஃபேஸ் தேர்தல்ல இதை ஆயுதமா எடுத்திருக்காரு. நீங்க தேர்ட் ஃபேஸ் பாருங்க, இன்னும் பயங்கரமான ஆயுதங்கள்லாம் எடுப்பாரு. பழைய படம் வந்துங்க சக்கரவர்த்தி திருமகன் ஒண்ணு உண்டு. அது எம்ஜிஆரும் என் எஸ் கிருஷ்ணனும் ஒரு போட்டி பாட்டு டேப் அடிச்சு பாடுவாங்க. உலகத்திலேயே பயங்கரமான ஆயுதம் எதுன்னு எம்ஜிஆர் ஒரு கேள்வி கேட்பாரு. அதுக்கு என் எஸ் கிருஷ்ணனால பதில் சொல்ல முடியாது. அவர் பல இதெல்லாம் சொல்லுவார், கத்தி ஈட்டி எல்லாம் சொல்லுவார். அதெல்லாம் இல்ல, உலகத்திலேயே பயங்கரமான ஆயுதம் எதுன்னா நயவஞ்சகர்களின் நாக்கு தான் அப்படிம்பாரு. நயவஞ்சகர்களின் நாக்கு. உண்மையிலேயே அதுதான் உலகத்தின் பயங்கரமான ஆயுதம். அதை நம்ம இந்த தேர்தலில் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம்.
குட்டி மோடி அப்படின்னு இங்க இருக்கக்கூடிய பாஜகவினரால் அன்போடு அழைக்கப்படுகிற அண்ணாமலை நேற்று அவர் ஒரு விஷயத்தை இதே போல எடுக்கிறாரு. அந்த நியூஸை மறுத்திருக்கிறாங்க. அதாவது ஓட்டு போடாதவரை திமுகவினர் கும்பலாக தாக்கி 7 பேர் சேர்ந்து ஒரு பெண்ணை கொன்றிருக்கிறார்கள் ஸ்ரீமுஷ்ணம் அருகே அப்படின்ற மாதிரி சில வாட்ஸ்அப் ஃபார்வர்டு வந்து அது மீடியா நியூஸ் ஆகி பிறகு கண்டனம் அப்படிங்கிற லெவலுக்கு போயிருக்கு. இப்ப போலீஸ் மறுப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அரசியல்வாதிகள் அப்படி பண்ண மாட்டாங்கிறது அடிப்படை தானே சார். எங்களுக்கு ஓட்டு போடலன்னா அடிச்சு கொல்ற அளவுக்கு தாக்குற அளவுக்கு போவாங்கன்னு ஒரு அரசியல் தலைவர் நினைப்பாரா? அப்படி யாரும் பண்ணுவாங்களா?
அரசியல் தலைவர்னு நினைக்க மாட்டாங்க. ஆனா என்ன, தமிழ்நாட்டுல இவ்வளவு வெயில் அடிக்கிறதுக்கும் காரணம் திமுக தான். அண்ணாமலைட்ட கேட்டீங்கன்னா சொல்லுவாரு, பயங்கரமான வெயிலுங்க, போன தடவை இந்த வெயில் அடிச்சுதா, ஏன் இந்த வெயில் அடிச்சுது, ஏன் வெயில் அடிக்குது, எல்லாமே கழக ஆட்சிகளின் விளைவு தாங்க அப்படின்னு சொல்லுவாரு. அவ்வளவுதான். அது அவரோட ஒரு என்ன சொல்ல, அவரோட லாஸ்ட் ரிசார்ட் மாதிரி அதை சொல்லிட்டே இருக்காரு. அண்ணாமலை சாயம் எப்போ வெளுக்குன்னு நினைக்கிறீங்க? அவரோட பிறந்த நாள் வருது பார்த்தீங்களா, ஜூன் 4ஆம் தேதி, அன்னைக்கு வெளுத்துருப்பாருங்க.
பல விதமான விஷயங்கள், அதாவது எல்லாமே விசித்திர விசித்திரமாக இருக்கிறது. பட் தீர்ப்பு மக்களிடம் அவங்க என்ன கொடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிறதும் அடுத்தடுத்த நிலைகள்ல இது எந்த லெவலுக்கு அவர்களுடைய அந்த அச்சம் அப்படிங்கிறத வெளிப்படுத்துறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். உங்க நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.